الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إذا قضى الله أمرا إلى آخر الآية. وقال رسول الله صلى الله عليه وسلم: كل أمتي يدخلون الجنة إلا من أبى. صدق رسوله النبي الكريم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பொது சிவில் சட்டம். இந்த பொது சிவில் சட்டம் என்பதை குறித்து நாம் பார்த்தோமேயானால், ஒவ்வொரு மதத்தவர்களின் அவர்களினுடைய கோட்பாடுக்கு சேர்ந்தவாறும், அதேபோல் தனிப்பட்ட மனிதனின் உரிமைப்பால் இருப்பதே இந்த பொது சிவில் சட்டம். ஆனால் பொது சிவில் சட்டம் என்கிற பெயரில் இந்த பாசிசவாதிகள் குறிப்பாக முஸ்லிம்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இந்த பாசிசவாதிகள் சரியத்துடைய சட்டத்தை ஒதுக்குவதற்காக வேண்டி அவர்கள் சரியத்தினுடைய பல்வேறு விதமான விஷயங்களின் மீது இந்த பாசிசவாதிகள் கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக, ரோட்டிலே ஒரு மனிதன், சாமானியமான ஒரு மனிதன் ரோட்டிலே ஆடைகள் இல்லாமல் செல்வதற்கு இந்த அரசாங்கம் என்பது தடை விதிக்கிறது. ஆனால் அதுவே காசியில் அகோரியர்கள் என்கிற பெயரில் சாமியார்கள் ஆடைகள் இல்லாமல் பெண்கள் அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் வாங்குவதை இந்த அரசாங்கம் என்பது அவர்களை ஆதரிக்கிறது. ஆனால் இதற்கு மாற்றமாக முஸ்லிம்கள் பெண்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பெண்கள் என்பவர்கள் மறைக்கப்பட வேண்டும், பெண்களுக்கு மறைந்திருப்பதுதான் சிறந்தது என்று சொல்லும் பொழுது இஸ்லாம் என்பது பெண்களை அடிமைத்தனம் படுத்துகிறது என்பதாக இந்த பாசிசவாதிகள் கூறுகிறார். எப்படியா ஒரு அசிங்கத்தை செய்வதற்கு இந்த அரசாங்கம் என்பது அவர்களுக்கு ஆதரவை தெரிவிக்கிறது. அதுவே நாங்கள் முஸ்லிம்கள் என்பவர்கள் கண்ணியமானவர்கள், பெண்கள், அதிலும் பெண்கள் என்பவர்கள் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்கள் என்று சொல்லப்படுகிற இஸ்லாத்தை இஸ்லாமியர்கள் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள் என்பதாக இந்த பாசிசவாதிகள் கூறுகிறார்கள். இதை அல்லாஹ் திருமறையிலே கூறும் பொழுது, இதா கதல்லாஹு அம்ரன், இதை பற்றி நான் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி இருந்தார். பெருமானாரினுடைய ஒரு அடிமை, ரொம்ப கருப்பா இருப்பாங்க, ரொம்ப விகாரமான ஒரு தோற்றம். இப்ப பெருமானாரிடத்திலே அமர்ந்து அவர் அமர்ந்திருப்பார்கள். அமர்ந்து பெருமானார் அவர்கள் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்களா, யா ஜுலைபே, நீங்கள் ஒரு திருமணம் செய்து கொள்ள வேண்டியதுதானே என்று சொல்லும் பொழுது ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஏதோ விளையாட்டாக சொல்லுகிறார் என்று சில காலங்களிலே அவர்கள் பெருமானார் சொல்வதை கண்டும் கண்டு கொள்ளாத போல இருந்து கொண்டிருப்பார்கள். அதே போல சில காலங்கள் கழிய பெருமானார் மறுபடியும் சொல்வார்கள், யா ஜுலைப், நீங்கள் ஒரு திருமணம் செய்து கொண்டால் என்ன என்று கூறும் பொழுது ஜுலைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், யா ரசூலல்லாஹ், உண்மையாகத்தான் கூறுகிறீர்களா இல்லை விளையாட்டாக கூறுகிறீர்களா என்று கேட்கும் பொழுது பெருமானார் அவர்கள் கூறுவார்கள், நான் உண்மையாகத்தான் கூறுகிறேன் என்று சொல்வார்கள். அப்போ ஜுலைப் அந்த சஹாபி கூறுவார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை போன்று குட்டையாக இருப்பவருக்கும் மிகவும் தோற்றம் என்பது விகாரமாக இருக்கக்கூடிய எனக்கு யார் பெண் தருவார் என்று சொல்லும் பொழுது பெருமானார் அவர்கள் சொல்லுவார்கள், நீ இந்த வீட்டிற்கு சென்று நான் உனக்கு பெண் கேட்பதாக நீ அந்த வீட்டிற்கு சென்று பெண் கேள் என்று சொல்லுவார்கள். அப்பொழுது அந்த ஜுலைபர் அந்த சஹாபி அவர்கள் அந்த வீட்டுக்கு சென்று அந்த அந்த நபர்களிடத்திலே பெண் பேசுவதற்காக செல்வார்கள். அப்பொழுது அந்த தாயும் தந்தையும் நினைத்துக் கொள்வார்களாம். இது நீண்ட சம்பவம், நான் சுருக்கி சொல்கிறேன். அப்பொழுது அந்த தாயும் தந்தையும் சொல்வார்களாம், நினைத்துக் கொள்வார்கள், பெருமானாருக்குத்தான் இவர் பெண் பேச வந்திருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் இருவரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்பொழுது அந்த சஹாபி சொல்வார்கள், பெருமானாருக்கெல்லாம் பேசுவார்கள், நான் எனக்கு தான் பெண் பேச வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது அந்த தாயும் தந்தையும் மிகவும் கவலை கொள்வார்கள். இவ்வளவு விகாரமான மனிதரை நாம் பெற்ற பிள்ளைக்கு கொடுப்பதா? ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் இருக்கும், நாம் பெற்றெடுத்த பிள்ளையை இவ்வளவு அருவருப்பான ஒரு மனிதருக்கு கொடுப்பதா என்று இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்மணி வெளியே வருகிறார்கள். தான் தாய் தந்தையிடம் பேசிக் கொண்டதை அந்த பெண்மணி விளங்கிக் கொண்டு, யா அம்மா, தன் தாய் தந்தை இடத்திலே அந்த பெண்மணி கூறுகிறார்கள், நீங்கள் குர்ஆனை ஓதவில்லையா? நீங்கள் குர்ஆனை படிக்கவில்லையா? அல்லாஹ் தன் ரசூலை பற்றி சொல்லுகின்ற போது, இதா கலல்லாஹு அம்ரன், இதா கலல்லாஹு அம்ரன், இதா கலல்லாஹு ரசூலுஹு அம்ரன் யகுல லஹு ஹீரத்துன் மின் அம்ரிஹி வ மன் யஅஸில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ضل ضلالا முபீனா என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். நீங்கள் இதை கவனிக்கவில்லையா என்று கூறுகிறார்கள். எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ்வுடைய ரசூலும் நியமனம் செய்து விட்டார்களோ அதற்கு மாற்று கருத்து சொல்லுகிற விஷயத்தை, அதற்கு மாற்று கருத்து சொல்லுகிற எந்த ஒரு உரிமையும் எந்த ஒரு முஃமினான ஆண்களுக்கும் கிடையாது, எந்த ஒரு முஃமினான பெண்களுக்கும் கிடையாது. நீங்கள் இதை நீங்கள் விளங்கவில்லையா? யார் அவ்வாறு அல்லாஹ் ரசூல் சொன்ன ஒரு விஷயத்திற்கு மாற்று கருத்து சொல்லுவார்களோ பக்கத்து தல்ல தலாலும் முபீனா, அவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலே இருக்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். நீங்கள் என்னை பெற்ற தாயாக இருக்கலாம், நீங்கள் என்னை பெற்ற தந்தையாக இருக்கலாம், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எனக்காக அர்ப்பணித்திருக்கலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தை சரீரத்தின் மூலம் நிரூபணமாகப்பட்டதோ அந்த சட்டத்தை மாற்றுவதற்கு எந்த ஒரு நபருக்கும் அனுமதி கிடையாது என்கிற பொழுது இந்த பாசிசவாதிகளுக்கு யார் அனுமதி கொடுத்தது? ஷரியத்துடைய சட்டம் என்பது நீங்கள் முடிவு செய்யப்பட்டது அல்ல. ஷரியத்துடைய சட்டம் என்பது உங்களால் நியமிக்கப்பட்டது அல்ல. ஷரியத்துடைய சட்டம் என்பது எழுதி அளிக்கப்படக்கூடியது அல்ல. அது அல்லாஹ்வாகிய அது உங்களை மட்டுமல்ல, எங்களை மட்டுமல்ல, இந்த அண்ட சராசரத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் அந்த சட்டத்தை எழுதியிருக்கிறான். அப்படிப்பட்ட சட்டத்தை மாற்றுவதற்கு இந்த பாசிசவாதிகள் எல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனோம் என்றால், இந்த பொது சிவில் சட்டம் என்பது இந்த ஒரு விஷயத்தில் மட்டுமல்ல, தலாக்காக இருக்கட்டும், முத்தலாக்காக இருக்கட்டும், மெஹராக இருக்கட்டும், மாற்றுக்கரியாக இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்களிலும் இந்த பாசிசவாதிகள் கையை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டில் பெருமாள் எப்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாருடைய வீட்டிற்கு செல்வார்கள்.
எத்தனை நிமிஷம் இருக்கு? ஆ, எத்தனை நிமிஷம் இருக்கு?
அப்போ ஒரு மனைவியுடைய வீட்டில் மட்டும் இருந்து விட்டு வருவதற்கு தாமதமாகிவிடும்.
ஆ, எத்தனை நிமிஷம் இருக்கு?
அப்பொழுது அந்த மனைவிமார்கள் எல்லாம் பேசிக் கொள்வாங்க, என்ன இந்த ரசூல் இந்த வீட்டில் மட்டும் லேட்டாக வராங்க, நீங்களாம் சொல்லுங்க, யாரும் சொல்லுங்க, உங்களை ரசூல் சபையில வாட வருகிறது என்பதா.
தெரியல மாப்பிள்ள உன்கிட்ட.
அப்பொழுது மனைவிமார்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனைவிமாருடைய வீட்டுக்கு பெருமானார் வருவார்கள். பெருமானாரிடத்தில் சொல்வார்கள், யாரும் சொல்லலாம் உங்கள் மீது ஒரு வாடை வருகிறது என்பதா. அப்போ பெருமானார் அவர்கள் சொல்வார்கள், நான் தேன் தான் சாப்பிட்டு வந்தேன், தேன் கூட சாப்பிடக்கூடாது, எனக்கு அந்த உரிமை இல்லையா என்று சொல்லும்போது, நான் என்ன வாழ்க்கையில தேனே சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது அல்லாஹ் ஆயத்தை இறக்குனா, யா அய்யுஹன் நபியு லிம துஹர்ரிமு மா அஹல்லல்லாஹு லக், நபியே, நாம் உங்கள் மீது ஹலாலாக்கிய ஒன்றை, நாம் உங்கள் மீது ஆகமாக்கிய ஒன்றை நீங்கள் எவ்வாறு ஹராமாக ஆக்குகிறீர்கள் என்று பெருமானாரை பார்த்து அல்லாஹ் கேட்கிற பொழுது இந்த பாசிசவாதிகள் எந்த ஒரு உரிமையும் இல்லை, எந்த ஒரு அந்தஸ்தும் இல்லை. பெருமானார் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தம் ஆகமாக்கப்பட்ட சட்டத்தை மாற்றுவதற்கு அல்லாஹ் பெருமானாருக்கு ஒரு உத்தரவு கொடுக்கவில்லை என்று சொல்லுகிற பொழுது, எங்களுக்கு ஹலாலாக்கிய ஒன்றை, எங்களுக்கு ஆகமாக்கப்பட்ட ஒன்றை, எங்களுக்கு கூடுமாக்கப்பட்ட ஒன்றை நீங்கள் எவ்வாறு கூடாது என்று சொல்லுகிறீர்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பாசிசவாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் இந்த நம்முடைய குடும்பத்தாரையும் காத்தருள் புரிவானாக என்று சொல்லி என்னுடைய நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.